ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். ஆர்கானிக்கான இயற்கையான சத்து மிகுந்த வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலான்ட்டு வாங்க இந்த லாங் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ முழுசாக பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நீங்கள் தர ஆதரவு தான் வீடியோ மீண்டும் மீண்டும் போகிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய வாழைப்பொடை பாருங்கள், எத்தனை சோட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக இருக்கிறவங்களே. ரெண்டு வாழைப்பொடை தான் எடுத்துருக்கோம் நம்ம. பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறவங்களே. இது நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பொடை சுத்தம் பண்ணி எடுக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் உறவுகளே. அதை சுத்தம் பண்ணுறங்காட்டியும் ரொம்ப நேரம் எடுத்துக்கும். பாருங்கள், புடை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு மேலே வர புடையில இருக்கிற அந்த நரம் பகுதியை எடுக்க தேவையில்ல. இது எலசாக தான் இருக்கும், நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உறவுகளே. இதில் மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இப்போ வந்து நான் வந்து இதில் இருக்கிற இந்த மாதிரி நரம்பு பகுதி மட்டும்தான் உறவுகளை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கதா, இந்த இதெல்லாம் நான் எடுக்கலை, எல்லாமே அப்படியே தான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இது குட்டி குட்டியாக அறுத்து எடுத்துக்கலாம் உறவுகளே. ரெண்டு புடை தான் நான் உங்கள்கிட்ட காட்டினேன். ஆனால் எங்கள் மரத்துலேயே இன்னொரு புடை இருந்தது. நம்ம காடு குத்தி கொட்டுறோம்ல, அந்த காட்டில் இருந்தது. மொத்தம் மூணு புடை. இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுங்காட்டியும் அந்த வேலையும் இந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு பொழுதே ஆகிக்கிச்சு உறவுகளே. வாழைப்பழம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதெல்லாம் பெ ரொம்ப சிரமம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக அறுத்து நம்ம போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்ம அரிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இது வந்து பொரியலுக்கும், இது வந்து வடைக்கும். வடைக்கு நல்லா இலை இதாக சிறு சிறுசாக அறுத்து வச்சுருக்கோம். இது வந்து வாழைப்பூ வடைக்கு, இது பொரியலுக்கு. கையை பாருங்கள், பார்த்தாச்சு. நம்ம வாழைப்பூ வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் உறவுகளே. இப்போ தான் வச்சேன், நல்லா வேகட்டும். ஒரு கால்வாசி வெந்ததுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூளும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு லேசாக போட்டுக்கலாம் வாங்க. போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வச்சு தாளிக்கு இப்போ எடுத்து கொட்டி தான் நம்ம தாளிப்போம். வேகட்டும் நல்லா. வச்சு நம்ம வந்து குண்டா வச்சாச்சு உறவுகளே. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து வெங்காயம் இல்லை உறவுகளே, அதனால் வெங்காயம் வேணாம். கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
கறிவேப்பிலை பொரிஞ்சிச்சு. தக்காளி வந்து கையிலேயே மசிச்சு மூணு தக்காளி எடுத்துருக்கோம் உறவுகளே. தக்காளி வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு கல்லுப்பு, தக்காளி தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம் உறவுகளே. ஏன்னா காய் இது வாழைப்பொடைக்கும் போட்டிருக்குது. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும். உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு தண்ணி வடித்து தண்ணியை புழிஞ்சு எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது பல பலன்னு எடுத்து வச்சுருக்கோம் உறவுகளே. பாருங்கள், தண்ணியெல்லாம் புழிஞ்சாச்சு. பாருங்க, தக்காளி வந்து இந்த அளவுக்கு வெந்து வெந்த பிறகு நான் வந்து மிளகாய் பொடியும் சிக்கன் பொடியும் போடுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டால் அடி பிடிக்கும். தேவையான அளவு சிக்கன் பொடி போட்டு நீங்கள் கறி மசாலா பொடி இந்த மாதிரி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம் உறவுகளே, அது உங்களோட சாய்ஸ் தான். மிளகாய் பொடியும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கின மிளகாத்தூள் தான். கச்சமாக போடுவோம், அப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து வெந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாழைப்பொடியை கொட்டிக்கலாம் உறவுகளே. பாருங்கள், கொட்டும் போது தெரியும் நல்லா பல பல பலன்னு தண்ணி வடிச்சாச்சு. நல்லா இது போட்டு கிளறிக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறியாச்சு உறவுகளே. கிளறிட்டு இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். முட்டை கூட போட்டுக்கலாம் உறவுகளே. நான் முட்டைலாம் போட மாட்டேன், தேங்காய் தான் சேர்த்துவேன். தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஊற்றுறது வந்து டோர் எண்ணெய் தான் உறவுகளே. அதனால் இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக இது வந்து செக்கில் ஆட்டினா கடலக்கட்டெண்ணெய் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வாசமாக இருக்கும். இதை கடைசியாக ஊற்றி நம்ம கிளறும் போது ஃபைனலாக வந்து நம்ம வாழைப்பூ ரெடி ஆச்சு. இது வந்து கொத்தமல்லி இலையில கருவேப்பிலை பச்சை இலையாக பிச்சு போட்டு அப்படியே கிளறிட்டு நம்ம ஃபைனலாக வாழைப்பழம் ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. வாங்க சாதத்துக்கு கூட சாப்பிட்டா செமையாக இருக்கும். நல்ல ஒரு ஆர்கானிக்கான உணவு உறவுகளே. வாழைப்பூன்றது நிறைய சத்து இருக்குது இதில். யார் யாருக்கு வாழைப்பூ பிடிக்கும், யார் யார் உங்கள் வீட்டில் சமைச்சு, ஆனால் இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் உறவுகளே. மூணு புடவை நேற்று, ரெண்டு புடவை அம்மா கொடுத்தாங்க, ஒரு புடவை வந்து செடியிலே இருந்துச்சு. இங்கே பாருங்கள். யார் யாருக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம.